முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயம் வச்சு ஓடிச்சுது முயல் எடையில தூங்குனதுனால ஆமை போட்டியில ஜெயிச்சது இருந்து நாம படிக்கிற பாடம் என்னன்னா நிதானமா நம்ம முயற்சி செஞ்சோம்னா வெற்றி நிச்சயம் இப்படித்தான் சின்ன வயசுல நமக்கு சொல்லி கொடுத்தாங்க ஆனா கதை இதோட முடியல மறுபடியும் ஓட்டப்பந்தயம் நடந்துச்சு இந்த தடவை முயல் தூங்கல அதனால அது போட்டியில வெற்றி பெற்றுச்சுது இதிலிருந்து தவறுகளிலிருந்து அனுபவத்தை பெற்று வெற்றி அடையலாம் அப்படிங்கிற பாடத்தை நாம படிச்சுக்கிடலாம் போட்டி தொடர்ந்துச்சு இந்த தடவை வித்தியாசமான பாதைய தேர்ந்தெடுத்தாங்க முயலும் ஆமையும் ஆறு வழியா ஓடணும் ஆமை எளிதா ஆற்ற கடந்து போட்டிய வென்றுச்சு இந்த போட்டியின் மூலம் நம்முடைய பலத்தை நாம நம்பணுங்கிற பாடத்தை நாம கற்றுக்கிடுறோம் மறுபடியும் போட்டி இதுதான் இறுதியான போட்டி இந்த தடவை நிலத்திலையும் ஓடுனாங்க தண்ணியிலையும் ஓடுனாங்க நிலத்துல ஓடும்போது ஆமை முயல் முதுகலை ஏறிக்கிட்டது ஆத்துல போகும்போது ஆமை முதுகல முயல் உட்கார்ந்துகிட்டது ரெண்டு பேருக்குமே வெற்றி கிடைச்சது இதுல இருந்து நம்ம படிக்கிற பாடம் என்ன நம்மால தனியா முயற்சி செஞ்சு போட்டியாளரை ஜெயிக்க முடியாட்டி போட்டியாளரோட சேர்ந்துக்கிடணும் இதிலிருந்து இதுல இருந்து நமக்கு தெரியற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இறுதிக்கோட்டை அடையிறத விட பயணம் முக்கியம் நம் வாழ்க்கையும் ஒரு பந்தயம்தான் இந்த வாழ்க்கை பயணத்துல நாம எல்லாருமே ஒரு நாள் கோட்டை கடக்கத்தான் போறோம் நம்முடைய இலக்கு ஜெட் வேகத்துல வேகமா ஓடி அடுத்தவங்களை முந்திரது இல்ல சகிப்புத்தன்மையோட நம்பிக்கையோட எதிர்வரும் தடைகளை சவால்களை எதிர்கொள்ளணும் ஆமாங்க இதத்தான் பர்சுத்த வேதாகமும் சொல்லுது பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம் எல்லா தருணங்களையும் கடவுள் நமக்கு நியமித்த பாதையில நிதானமா பொறுமையோட விடாமுயற்சியோட ஓடுவோம்